செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் batticaloa மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களின் பெரும் ஆதங்கம், தங்களுடைய காணிகள் அபகரிக்கப்பட்டு விட்டன, நீண்ட நாட்களாக தாங்கள் விவசாயம் செய்ய முடியாது என்று ஆதங்கப்படுகின்ற ஒரு விடயம் நம்முடைய கரங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அது வேறு எங்குமல்ல, கிரான் பிரதேச செயலாளர் பிரிவில் இருக்கக்கூடிய தடானை பேரில்லாவளி பகுதியில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. தடானை பேரில்லாவளி கிராம சேவையாளர் பிரிவில் தான் இந்த விடயம் அங்கு இடம்பெற்றிருப்பதாக அந்த மக்கள் ஆதங்கப்படுகிறார்கள்.
வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
சுமார் இப்போது 9 பேர் அந்த பாதிக்கப்பட்ட தரப்பாக இருக்கின்றார்கள். தங்களுடைய காணிகள் அபகரிக்கப்பட்டு விட்டன, எங்களுக்கு காணிகள் வேண்டும், காணிகளை தாமதமின்றி மீட்டு தாருங்கள், அந்த காணிகள் தான் எங்களுடைய விவசாயமும் எங்களுடைய ஜீவனோபாயமும் இருக்கின்றது. நீண்ட நாட்களாக நாங்கள் உரையாடியும் அந்த உரையாடல் கேட்கவில்லை. உங்களுடைய ஆதங்கம் புரிகிறது. இது யார், அரசுதானா அந்த அபகரிப்பு செய்தது என்று? அரசும் சளைத்ததல்ல. அரசோடு இருந்து அரசுக்காகவே பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது அரசின் அடிமைகளாக இருக்கக்கூடியவர்களும் அரசினுடைய பாணியில் தான் தங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த கிரான் பிரதேச செயலாளர் பிரிவில் இருக்கக்கூடிய தடானை பேரில்லாவளி கிராம சேவையர் பிரிவிலே இடம்பெற்ற சம்பவமானது எது என்று பார்க்கின்ற போது அங்கு விநாயகமூர்த்தி முரளிதரன் கருணா என்று அழைக்கப்படுகின்றவர் சுமார் 100 ஏக்கர் காணிகளை கையகப்படுத்தி இருப்பதாக கூறப்படுகின்றது. கையகப்படுத்திய காணிகளினுடைய உரிமையாளர்கள் நீண்ட நாட்களாக அந்த பகுதிக்குள் செல்ல முடியவில்லை. நாம் செல்லுகின்ற போது அங்கு ஒரு போக வயல்களை செய்கின்றார்கள், அதன் பின்னர் யாரும் இருக்கின்றார்கள் என்று தெரியாது. தொடர்ச்சியாக கருணா வந்து செல்லுகின்றார். ஆனால் எங்களுடைய காணி எங்களுக்கு மீட்டு தாருங்கள் என்று batticaloa மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் அவர்களுடன் கோரிக்கை விடுக்கின்ற ஒரு காணொலி ஒன்று எம்முடைய கரங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அது தொடர்பாக நீண்ட பார்வை ஒன்றை பார்க்கின்ற போது இன்னும் பல புதிய தகவல்கள் கிடைக்கப்படுகின்றன. அதில் 9 பேர் பாதிக்கப்படுகின்றார்கள். பாதிக்கப்பட்ட 9 பேர் தொடர்பாக பார்க்கின்ற போது அன்னராணி இளைய தம்பி 75 வயது, அவருக்கு 5 ஏக்கர் காணிகள். கண்மணி ஆறுமுகம் 65 வயது, அவருடைய காணி 2 ஏக்கர். கிருஷ்ணபிள்ளை லட்சுமி அவருடைய வயது 45, 5 ஏக்கர் காணிகள். பாலிப்போடி தேவராசா 80 வயது, அவருக்கு 5 ஏக்கர் காணிகள். நாகப்பன் தர்மலிங்கம் 60 வயது, 4 ஏக்கர் காணிகள். தெய்வநாயகம் கோபாலப்பிள்ளை 75 வயது, அவருடைய காணிகள் 5 ஏக்கர். இளையதம்பி கதிர்காமத்தம்பி 60 வயது, 5 ஏக்கர். அரியமலர் குமாரசிங்கம் அவருக்கு 50 வயது, 3 ஏக்கர் காணிகள். டினோகா விநாயகமூர்த்தி 30 வயது, 4 ஏக்கர் காணிகள். தங்களுடைய காணிகளுக்குள் செல்ல முடியவில்லை. தங்களுடைய கடந்த காலத்திலே தங்களுடைய பாட்டன் முப்பாட்டனால் விவசாயம் செய்த அந்த காணி என்று கருணா கையகப்படுத்தி வைத்திருக்கின்றார் என்று கூறுகின்றார். அதில் இருக்கக்கூடிய ஒரு மூதாட்டி அவர் ஆதங்கத்தை வெளிப்படுத்துகின்ற காணொலியும் வெளியாகி இருக்கின்றது.
அது மூத்த மனுஷி வச்சுக்கிறாங்க.
மூத்த மனுஷி அது எவ்வளவு?
அது அது
அவருக்கு இங்கு மட்டுமா இருக்கின்றது, பொண்டுகள் சேனையிலும் இருக்கின்றது. அவருடைய முதல் மனைவியின் பேரிலும் அங்கும் பல ஏக்கர் என்று சொல்லி அந்த மூதாட்டி அங்கு ஒரு ஆதங்கத்தை வெளியிடுகின்றார். அப்படியாயின் நீங்கள் கேட்கலாம், உங்களுடைய உள்ள குமுறல் புரிகின்றது, ஏன் இப்படி கூறுகின்றீர்கள் முதல் மனைவி என்று? முதல் மனைவி என்றால் அவருக்கு எத்தனை மனைவி என்று அது நமக்கு தெரியாது. குடும்ப விவகாரங்களை நாங்கள் அலசி ஆராய்வதில்லை. கருணாவின் முதல் மனைவியின் பேரில் பல ஏக்கர் காணிகள் பொண்டுகள் சேனையில் இருப்பதாக வயது நிறைந்த மூதாட்டி ஒருவர் தன்னுடைய ஆதங்கத்தையும் கொட்டி தீர்க்கின்றார். மண்ணை மீட்க போராடியவர்கள் மக்களின் மண்ணை அபகரிப்பது ஒரு நீதியா நியாயமா என்கின்ற கேள்வி மக்களிடம் இருக்கின்றது. இன்று மக்கள் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் அரசுக்கு எதிராகவும் போராட வேண்டி இருக்கின்றது, மாற்று இனங்களுக்கு எதிராகவும் போராட வேண்டி இருக்கின்றது, தங்களுடைய இனங்களுக்குள்ளே இருந்து ஒட்டுக்குழுவாகவும் ஆயுதக்குழுவாகவும் இருந்தவர்களுக்கு எதிராகவும் போராட வேண்டி இருக்கின்றது. பல வேளைகளிலே சிலருடைய கருத்துக்களை ஊடகங்களிலே பார்க்கின்ற போது விமர்சனங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. நீங்கள் விடுதலைக்காக போராடியவர்கள் அல்லது நாங்கள் ஜனநாயக வழியில் போராடியவர்கள் என்றெல்லாம் நீங்கள் உங்களை நியாயப்படுத்திக் கொள்கின்றீர்கள். உங்களுடைய வாதமும் தர்க்கமும் நியாயமானதாக இருக்கும் என்றால் மக்களை தொடர்ச்சியாக ஏன் அடக்கி ஆள வேண்டும்? அந்த மக்கள் என்று காணி கேட்கின்றார்கள். கிரான் பிரதேச செயலாளர் பிரிவில் இருக்கக்கூடிய தடானை பேரில்லாவளி மக்கள் எங்களுடைய காணிகளை தாங்கள் என்று கருணாவிடம் கேட்கின்றார்கள். கருணா இந்த காணிக்கு என்ன பதில் சொல்ல போகின்றார்? அல்லது கருணா நாளை அல்லது நாளை மறுதினம் வந்து வளமையாக ஒரு காமெடியான பேச்சை பேசிவிட்டு செல்ல போகின்றாரா? யார் எந்த கட்சி தவறு செய்தாலும் பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்கின்ற வகையில் அது கட்சி பாடுபாடுகள் அற்று அல்லது எந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அல்லது எந்த அரசியல் பிரமுகர் குற்றம் செய்தாலும் மக்களின் சார்பில் கேள்வி கேட்க வேண்டியது பொறுப்பு வாய்ந்த ஊடகமாகிய எங்களின் கடமை. கருணா இன்று பல நியாயங்களை கூறி தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் கருணா விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து பிரிந்து சென்ற பின்னர் கிழக்கு மாகாண மக்களால் இன்று வரையும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதனை கருணா ஏற்றுக்கொள்வாரா என்று தெரியாது, ஆனால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. 2009 யுத்தம் நிறைவு பெற்ற பின்னர் கூட நாடாளுமன்ற தேர்தலிலே கருணா போட்டியிடுகின்றார். ஆனால் அந்த கிழக்கு மக்கள், குறிப்பாக batticaloa மக்களை நிராகரித்தார்கள். அம்பாறை மக்களை நிராகரித்ததோடு அம்பாறை மக்கள் 2020ஆம் ஆண்டு கருணாவினுடைய கெட்டித்தனம் அங்கு பெறப்பட வேண்டியிருந்த ஒரு ஆசனத்தை இழக்கச் செய்தார். இவ்வாறாக கருணாவின் வரலாறு என்பது, அதாவது நாங்கள் இந்த சொல்லாடல்களை தவிர்ப்பதற்கு முயற்சி செய்கின்றோம், ஆனால் தமிழில் வேற சொல்லாடல் இல்லை. துரோகம் என்பதனால் அவருடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இது குற்றச்சாட்டல்ல, அங்க இருக்கக்கூடிய மக்கள் கூறுகின்ற விடயம். அம்பாறை மக்கள் கூறுகின்றார்கள், 2020ஆம் ஆண்டு கட்டி காத்து வந்த ஒரு ஆசனத்தை கருணாவினுடைய துரோகம் இழக்கச் செய்து விட்டது. அதன் பின்னர் மட்டக்களப்பில் இப்போது கருணா தொடர்ச்சியாக வெல்ல முடியாது. இப்படியான சூழ்நிலையில் மக்கள், நீங்கள் அன்று விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்த போது உங்களோடு உங்களுக்கு உணவு வழங்கியவர்கள், உங்களை பாதுகாத்தவர்கள், உங்களுக்கு அரணாக இருந்தவர்கள் தான் இந்த கிரான் பகுதி மக்கள். உங்களுடைய மண், நீங்கள் பிறந்த மண், அந்த பிறந்த மண்ணில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஆதங்கங்களை நீங்கள் தீர்த்து வைப்பீர்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு சம்பவம் இருக்கின்றது. நீங்கள் அதே காலப்பகுதியில் 2 முறை நீங்கள் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்த போது 2 முறை நீங்கள் மீள்குடியேற்ற பிரதி அமைச்சராக இருந்தீர்கள். மீள்குடியேற்ற பிரதி அமைச்சராக இருந்த போது எதனை சாதித்தீர்கள்?
ஞாபகம் இருக்கின்றது, தொலைக்காட்சி விவாதம் ஒன்றில் நீங்கள் மீள்குடியேற்ற பிரதியமைச்சராக இருந்த போது அங்கு அன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் பவன் அரியநேந்திரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அமரத்துவம் அடைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பொன் செல்வராஜா போன்றவர்களிடம் உங்களிடம் ஒரு மலசல கூடத்தை கூட கட்டுவதற்கு நீங்கள் இன்று தகுதி இல்லாமல் இருக்கிறீர்கள் என்று அந்த நேரடி விவாதத்திலே உங்களிடம் நேரடியாகவே அவர்கள் அந்த குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார்கள். இப்படி இல்லாமல் நீங்கள் மீள்குடியேற்ற பிரதியமைச்சராக இருந்த போது இன்று நீங்கள் மேடைகளில் கூறுகின்ற ஒரு கருத்தை கூட செய்தீர்களா? அன்று மீள்குடியேற்ற பிரதியமைச்சராக இருந்த போது யுத்தம் நிறைவடைந்த போது நீங்கள் எத்தனை வீடுகளை கிழக்கில் கட்டி கொடுத்திருக்கலாம், எத்தனை கிணறுகளை கட்டி கொடுத்திருக்கலாம், நீங்கள் செய்தது என்ன? இன்று நீங்கள் பல ஏக்கர் காணிகளை பிடித்து வைத்திருக்கின்றீர்கள், அதற்குள் வேளாண்மை செய்கின்றீர்கள், அதற்குள் பல கருத்துக்களை கூறுகின்றீர்கள். அது அப்படி இருக்க மறுபுறம் உங்களுடைய முதல் மனைவியிலும் பேரும் பொண்டுகள் சேனையில் பல ஏக்கர் காணிகள் இருப்பதாக மக்கள் குற்றச்சாட்டுகிறார்கள். அந்த மக்கள் குற்றச்சாட்டுகின்ற காணொலிகள் தான் இப்போது இதில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் நீங்கள் கிரான் பகுதியிலே அடாத்தாக பிடித்திருக்கக்கூடிய காணிகள் தொடர்பிலும் மக்கள் பேசுகின்றார்கள். இந்த மக்களினுடைய குரலுக்கு உங்களுடைய பதில் என்னவாக இருக்க போகின்றது? நீங்கள் ஒரு பொறுப்பு வாய்ந்த அரசியல்வாதி இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். நீங்கள் இன்று பிள்ளையானை ஆதரிக்கின்றீர்கள், பிள்ளையான் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்கின்றீர்கள். அதில் பல சுவாரஸ்யங்கள் நாளை நாளை மறுதினம் உங்களுக்கு காணொலியாக தரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். என்னவென்று சொன்னால், இன்று பிள்ளையானுடைய பல விசாரணைகளுக்கு நீங்கள் தான் காரணமாக இருந்திருக்கின்றீர்கள். அவற்றையும் விரைவில் இந்த காணொலியில் உங்களுக்கு பதிவேற்றலாம் என்கின்ற நம்பிக்கையில் இந்த மக்களினுடைய உரிமை மீட்கப்பட வேண்டும், அந்த மக்களுக்கான இடங்கள் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற மக்களின் எதிர்பார்ப்பு எப்போது நிவர்த்தி செய்யப்படும் என்கின்ற எதிர்பார்ப்போடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.